டெல்லிக்கு பறந்து பறந்தப்ப ஏன் சின்னத்தை பறிச்ச போது கூட, சின்னத்தை வந்து முடக்கி வச்ச போது கூட அவர் வந்து மோடி அவர்களை சந்திக்க போகவே இல்லை. இல்ல ஆஹ் அரசு ஒன்றிய அரசு சார்ந்த யாரையும் அவர் காலில் விழுந்து கெஞ்சி கேட்க போகவே இல்லை. காத்து இருந்தாரு, நீ எந்த சின்னத்தை தந்தாலும் நான் அடிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி காத்திருந்தாரு. சட்ட ரீதியா முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்காக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டு பிரஜை தான். அவங்கள்ட்ட கூட போய் அவர் வந்து போய் ஆஹ் தமிழ்நாட்டு மகள் தானே நீங்க, எனக்கு உதவி புரியக்கூடாதான்னு கேட்கல. NIA சோதனை அப்ப கூட தைரியமா மனசு கலங்கினாலும் இப்படியெல்லாம் சோதிக்கிறீங்களேடா அப்படின்னு மனசு கலங்கினாலும் தைரியமா அதை எதிர்கொண்டாரு. ஒருத்தரை கூட அவர் அப்ப கூட என் கட்சியை விட்டுருங்க, என் பசங்களை விட்டுருங்கன்னு கேட்கல. ஏன்னா அங்க உண்மை இருக்கு, நீங்க என்ன தோண்டினாலும் கிடைக்கும். ஆனா இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை stalin ஐயா சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு அடுத்து அவருடைய தங்கை கனிமொழி அவர்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு பிறகு தங்கம் தென்னரசு அவர்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? கனிமொழி அம்மையார் இந்த பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, ஒரு பெண்ணா என்னால சகிக்க முடியல, இப்ப வந்து இளம் விதவைகள்ல முது விதவைகளும் ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு போனாங்களா?
அக்கா வணக்கம். ஆஹ் நேற்றுலேருந்து அண்ணன் சீமான் அவர்கள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சு பேசியதாகவும், ஆஹ் அது பத்தி அண்ணன் சீமா சீமான் அவர்களே இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. ஆனா திமுக ஊடகங்கள் வந்து இதை வச்சு பெருசா பேசிட்டு இருக்காங்க. எதனால என்ன?
ஆஹ் வணக்கம். அதாவது எப்படியாவது அண்ணனை வந்து பாஜகவோட பி டீம் அப்படிங்கிறத காட்டணும், அந்த பரப்புரைய வந்து பொய் பரப்புரைய பரப்பிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒற்றை நோக்கத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. இது புழுகுனி அண்டாக்கள் தானே இவங்க எல்லாம். என்னைக்காவது சன் நியூஸ் வந்து உண்மையை சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா? அது ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே அப்படிதான். ஆஹ் கலைஞர் நியூஸ் ஆரம்பிச்சாலும் அப்படிதான், ஜெயா டிவின்னு பாத்தீங்கன்னாலும் அப்படிதான். ஒண்ணும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. ஒரு நாளும் வந்து வந்து இவங்க வந்து உண்மையே சொல்லவே மாட்டாங்க. நான் கேக்குறேன், இப்படி வலிய வந்து அன்னை வந்து திறந்த வெளியில சொல்லியாச்சு, நிருபர்கள் துரத்திட்டு போய் கேக்குறாங்க, அண்ணன் சொல்லவும் சொல்லிட்டாரு, இதுல ரகசிய சந்திப்புக்கு என்னப்பா வாய்ப்பு இருக்குது, போனா போனேன்னு சொல்ல போறேன், என்ன பேசணுங்கிறத சொல்ல போறேன், நான் தான் போகலையே அப்படின்ட்டாரு. இதுக்கு பிறகும் இது இதை வந்து திருப்பி திருப்பி பேசுறாங்கன்னா அதுலயும் சில எக்ஸ் தளத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காரை மாத்திட்டு போனதாகவும் அவரோட வழக்கமான கார்ல போகாதனாலதான் கரெக்டா அதை வந்து அவர் தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும், ஆனாலும் நாங்க விரட்டி பிடிச்சி எப்படியாவது எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏஐல வந்து இன்னும் வந்து அவங்க செட் பண்ணது சரியா கிடைக்கல போல. சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் ஏஐல உருவாக்கி போட்டாலும் போடுவாங்க. அப்படிப்பட்ட பிரகஸ்பதிகள் தான் இவங்க. இப்போ அண்ணன் பாஜ வந்து இவங்கள சந்திக்கவே இல்லை. அதை ஒரு ஓரத்துல வச்சிருவோம். இப்ப சந்திக்க போன stalin அவர்கள் எதுக்காக போனாங்க? அண்ணன் பாஜக பி டீம், அண்ணன் வந்து பாஜக சம்பந்தப்பட்ட எந்த பெரிய பிரமுகர்களையும் சந்திச்சதாவோ, டெல்லிக்கு பறந்து பறந்தப்ப ஏன் சின்னத்தை பறிச்ச போது கூட, சின்னத்தை வந்து முடக்கி வச்ச போது கூட அவர் வந்து மோடி அவர்களை சந்திக்க போகவே இல்லை. இல்ல ஆஹ் அரசு ஒன்றிய அரசு சார்ந்த யாரையும் அவர் காலில் விழுந்து கெஞ்சி கேட்க போகவே இல்லை. காத்திருந்தாரு, நீ எந்த சின்னத்தை தந்தாலும் நான் அடிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி காத்திருந்தாரு. சட்ட ரீதியா முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கான ஒரு குடிமகனுக்கு என்ன வாய்ப்பு உண்டோ, ஒரு கட்சிக்கு என்ன லீகல், அதாவது சட்டப்படி எப்படியெல்லாம் முயலணுமோ அந்த வகையில அதை முயன் முயன்றுட்டு இருந்தாரே தவிர யார் காலையும் விழ போகல. இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டு பிரஜை தான். அவங்கள்ட்ட கூட போய் அவர் வந்து போய் ஆஹ் தமிழ்நாட்டு மகள் தானே நீங்க, எனக்கு உதவி புரியக்கூடாதான்னு கேட்கல. ஒண்ணு. ரெண்டாவது, NIA சோதனை வந்தப்ப கூட அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்ப அமலாக்கத்துறை எப்படி ஒன்றிய அரசின் கீழே கட்டுப்பாட்டுல இருக்கோ அது மாதிரி NIA அதிகாரிகளும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டுல வர வரவங்க தான். இவங்களை யாரெல்லாம் தூக்கணும் அச்சுறுத்தணும்னு நினைக்கிறாங்களோ இந்த ரெண்டையும் தான் அனுப்புவாங்க. அமலாக்கத்துறையை அனுப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கட்சியில ஒரு அஞ்சு பைசா தேராதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆஹ் அப்போ NIA சோதனையை அனுப்புறாங்க. அந்த NIA சோதனை எப்ப கூட தைரியமா மனசு கலங்கினாலும் இப்படியெல்லாம் சோதிக்கிறீங்களேடா அப்படின்னு மனசு கலங்கினாலும் தைரியமா அதை எதிர்கொண்டாரு. ஆஹ் அந்த NIA சோதனைக்கு உண்டானவர்களை அவ்வளவு உற்சாகப்படுத்தி உண்மையை பேசுங்கடா, நாம தைரியமா எதிர்கொள்வோம், என்ன வேணாலும் பாத்துக்கலாம், நான் இருக்கேன்டா அண்ணன் அப்படின்னு சொல்லி அனுப்புறவரு. ஒருத்தரை கூட அவர் அப்ப கூட என் கட்சியை விட்டுருங்க, என் பசங்களை விட்டுருங்கன்னு கேட்கல. ஏன்னா அங்க உண்மை இருக்கு. நீங்க என்ன தோண்டினாலும் கிடைக்காது, தேடினாலும் கரை கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்க தேடினாலும் இங்க களங்கமும் கரையும் கிடைக்காது. அதனால அவர் தைரியமா என்ன பண்ணாருன்னா ஆஹ் அதுக்கெல்லாம் நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு துணிஞ்சு நின்னாரு. அவருடைய தம்பிகளும் கட்சி தம்பிகளும் அவ்வளவு துணிவோட நிப்பாங்க. யார் முகத்திலயாவது நீங்க பயத்தை பார்த்திருப்பீங்களா? ஒருத்தர் முகத்துல கூட ஒரு சின்ன பயம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு துணிவோட அதை எதிர்கொண்டாங்க. அப்ப கூட அவர் எந்த பிஜேபி பிரமுகர்களையும் அவர் பார்க்கல. இங்க இருக்கக்கூடிய பிக்கல் பிடுங்கிகளை கூட அவர் பார்க்கலங்கிறதுதான் உண்மை. ஆனா இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை stalin ஐயா சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு அடுத்து அவருடைய தங்கை கனிமொழி அவர்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அதற்கு பிறகு தங்கம் தென்னரசு அவர்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? போய் இப்ப stalin அவர்கள் வந்து நீட் தேர்வு விலக்கு பத்தி பேசி அதுக்காக பேசிட்டு வந்துட்டாரா? இல்ல லெட்டர் கொடுக்க போனாரா? லெட்டர்னா பயந்துராதீங்க, மோடிக்கு கடிதமா எழுதிட்டு இருப்பாரே, ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணு கடிதம் எல்லாம் எழுதிட்டு இருக்காரு இல்லையா, அந்த லெட்டர் கொடுக்கறத சொன்னேன், கொடுக்க போயிட்டாரா? கனிமொழி அம்மையார் இங்க பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது, ஒரு பெண்ணா என்னால சகிக்க முடியல, இப்ப வந்து இளம் விதவைகள்ல முது விதவைகளும் ஜாஸ்தி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கு போனாங்களா? இல்ல வந்து இந்த வந்து ஜிஎஸ்டி வரி வரியை கொஞ்சம் குறைச்சிருங்க, எங்களுக்கு வந்து எங்க மக்கள் வந்து வரி கட்ட முடியாம தவிக்கிறாங்க, உங்களுடைய ஜிஎஸ்டி வரி நீங்க போட்டதெல்லாம் தப்பும் தவறுமா இருக்குன்னு அவங்கள பிடிச்சி உலுக்கி கேள்வி கேட்க போனாங்களா? உட்கார்ந்து குசலம் விசாரிச்சு, ஐயையா எங்களை விட்டுருங்க, நீங்க ஒவ்வொரு அமலாக்கத்துறையா வந்து எங்களை வந்து தோண்டி துருவி வந்து வெளி உலகத்துக்கு வந்து நார் நாரா கிழிச்சு தொங்க விடுறீங்க, நீங்க அமலாக்கத்துறையை அனுப்புறது எதுக்குன்னு எங்களுக்கு தெரியும், எங்களை பயமுறுத்தி எங்களை சில நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்க அதை செஞ்சிடறோம், நீட்டுற இடத்துல கையெழுத்து போடணும் அவ்வளவுதானே, சைலண்டா வாக்கு செலுத்துற மாதிரி செலுத்தணும், செலுத்தாத மாதிரி பாதி பேர் போகணும் அவ்வளவுதானே, எல்லாம் நாங்க செஞ்சு தந்துடுறோம், நீங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் போனீங்களே தவிர நீங்க எந்த நீட்டு விலக்கு பத்தியும் பேச போகல, கச்சத்தீவை மீட்கிறதுக்காகவும் அவங்க கிட்ட போகல, இல்ல ஜிஎஸ்டி பட்ஜெட்ல வந்து எங்களுக்கு தமிழகத்தை நீங்க வஞ்சிச்சு வஞ்சிச்சிங்க அப்படின்ட்டு அழுறதுக்கும் நீங்க போகல, உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு. ஏன்னா பொன்முடி வீட்டுல அவங்க வீட்டுல ரெய்டு முடிஞ்சு, அடுத்து துரைமுருகன் மகன் வீட்டுல ரெய்டு முடிஞ்சுது, இப்படி ஒருத்தர் ரைடா முடிச்சு அடுத்து நீங்க எங்க கால் வைப்பீங்கன்னு தெரியும். என் வீட்லயும் என் தங்கச்சி வீட்லயும் என்னை சார்ந்தவங்க வீட்லயும் தான் கால் வைக்க போறீங்க, அந்த அளவுக்கெல்லாம் போயிடாதீங்க. நீங்க செய் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறோம், இங்க எதுக்குற மாதிரி எதிர்ப்போம் அப்படின்னு பேசுறதுக்கு தான் நீங்க போனீங்களே தவிர வேற எதுக்கும் போகல. உங்களால நீங்க போன அந்த நிமிட உரைகளை, நீங்க பேசின அந்த நிமிட உரைகளை வெளிப்படுத்த முடியுமா? ஒண்ணு நீங்க வந்து அதுக்கு முன்னாடி உங்க அள்ள கைகளை அனுப்பி இதெல்லாம் பேசி முடிச்சிட்டு சந்திக்கும் போது ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு கூட வந்திருப்பீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டீங்க, எல்லாத்துக்கும் ரெடி தான், நாங்க பங்கு நிதி தரவும் ரெடி, ஓட்டு போடவும் ரெடி, சட்டசபை அதாவது பாராளுமன்றத்துல நீங்க கொண்டு வர எந்த மசோதாவா இருக்கட்டுங்க, அது சிறுபான்மையருக்கு எதிராக இருந்தாலும் சரிதான், தமிழக மக்களை காவு கொடுக்குற வேண்டாம், ஏதாவது தீவு இருக்குதுன்னா நாங்க தேடி பாருங்க, தமிழ்நாட்டை ஒட்டி நாங்க ஆடுற தீவு இந்த ஆஹ் ஏதாவது தீவுகள் இருந்தா கூட தூக்கி நாங்க தாரோம், நீங்க யாருக்காவது கொடுத்துருங்க, எங்களை மட்டும் விட்டுருங்க, திகார் ஜெயில போடாதீங்கன்னு சொல்றதுக்கு தான் போனீங்களே தவிர, அதுக்கு ஆமாஞ்சாமி போடுறதுக்கு தான் போனீங்களே தவிர வேற எந்த இதுவும் கிடையாது. இங்க ஜிஎஸ்டிக்கு குதி குதின்னு குதிக்கிற மாதிரி ஒரு நடி நாடகம். இப்ப கூட சாட்டையில ஒருத்தர் தமிழரசு அப்படிங்கிறவரோட ஒரு பேட்டியை பார்த்தேன். அவர் அழகா தெளிவா சொல்றாரு, கச்சத்தீவை கொடுக்கும் போது எங்களுடைய பிரதிநிதிகள் கருணாநிதி அவர்களை சந்தித்தார்கள், சந்தித்து பேசும்போது அவர் வெளிப்படையா எனக்கு எல்லாம் ஓகே தான், ஆனா வெளிப்படையா என்னால எதுவுமே ஆதரவு தெரிவிக்க முடியாதுங்கும் போது அவங்க நாங்க என்ன சொன்னோம்னா, நீங்க வெளிப்படையா ஆதரவு தெரிவிக்க வேண்டியதில்லை, எதிர்க்கிற மாதிரியே நாடகம் ஆடுங்க, ஆனா நாங்க வந்து தூக்கி கொடுக்கும் போது கொஞ்சம் கமுக்கமா இருந்துக்கோங்க, அதை வந்து நாங்க வந்து வித்ட்ரா பண்ண பின்வாங்க முடியாத அளவுக்கு நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், சும்மா அப்படியே ஒரு இந்த வடிவேல் மாதிரி ஏ நானும் ரவுடி தான் அப்படி ஏதோ ஒண்ணு, இந்த விவேக் மாதிரி நான் இப்ப என்ன செய்யறேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பூம் பூம் மாடு மாதிரி நாடக மேடை நடத்துங்க. நாடகம் நடிக்கிறதெல்லாம் கலைஞருக்கு கைவந்த கலை. ஏன்னா பிற அவர்களுடைய பிறவி தொழிலே என்னதுன்னா ஆஹ் ஊதி ஊதி மத்தவங்களோட காதை ரிப்பேர் ஆக்குறதும், அதுக்கப்புறம் வந்து நாடகத்துல நடிச்சு மத்தவங்களை ஏமாத்துறதுதான். நடிக்கிறதுங்கிறது இந்த குடும்ப பரம்பரைக்கே உரிய ஒண்ணு. அதனால இவங்க நடிச்சு தாராளமா நடிச்சுட்டே போயிருவாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்னும் ஒண்ணு நான் இதுல சொல்ல வரேன். இப்ப அண்ணன் சீமான் வந்து ரகசியமா சந்திச்சாருன்னே வச்சுக்கோங்க. நீங்க கேட்கலாம், அப்ப ஏன் அவர் வந்து மீடியால நான் சந்திக்கலன்னு சொன்னு சொன்னார்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சந்திக்கலன்னு சொன்னாதான் நான் நம்புறேன். ஒருவேளை உங்க வழிக்கே வாரோம், ரகசியமாவே சந்திச்சாருன்னா அதை அவர் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்கு பேரே ரகசிய சந்திப்பு, ரகசியமா தான் வச்சிருக்கணும். அதனால அவர் ரகசியமாவே சந்திச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. போய் என்ன என்ன கேட்டிருப்பாரு, நான் உங்களுக்கு ஒத்துழைக்கிறேன்னா சொல்லியிருப்பாரு. அவங்க நீங்க எங்களோட கூட்டணி வாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதிமுக இப்போ வந்து பிரதமர் அது ராஜு காங்கிரஸ்ல வந்து ராகுல் காந்தி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அது மாதிரி திமுக இனிமே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதிமுக நீங்க பாமக எல்லாரும் ஒரே வரிசையில வாங்க, விஜய் வேணா கூப்பிட்டு போ, நாம எல்லாரும் ஒரே அணியில நின்று திமுகவை தோக்கடிப்போம். ஏன்னா எல்லாருக்கும் பொது எதிரி வந்து இப்போ திமுக. நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணனுக்கு மட்டும்தான் எல்லாரும் எதிரி. அதாவது மையத்துல அவரு, சுத்தி எதிரிகள் தான். எந்த கட்சியும் அவருக்கு சாதகமாவோ எந்த கட்சிக்கும் அவர் ஆதரவோ ஆதரவோ கிடையாது. ஏன்னா எல்லாம் ஊழல் நிறைந்த கட்சி, எல்லாம் கரைபடிந்த கட்சிகள், இதோட எனக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்ட்டாரு. நாதாக்காவுக்கு தான் எல்லாரும் எதிரி. ஆனா மற்ற கட்சிகளுக்கு பொது எதிரின்னு பார்த்தா அது திமுக. அப்போ ஒரு பொது எதிரியை வீழ்த்துறதுக்கு ஒன்று கூடுவோமான்னு பேசுறதுக்கு கூப்பிட்டு இருந்தா கூட நீங்க எப்படி மரியாதை நிமித்தம் போவீங்களோ அதே மாதிரி ஒரு என்ன சொல்றது அங்கீகாரம் பெற்ற கட்சியோட தலைவர், இன்னைக்கு பேசுபடு பொருளாக இருக்கின்ற தலைவர், ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையே இயக்குகிற தலைவர். ஏன்னா அண்ணன் சொல்றதுதான் இப்ப ஸ்டாலின் நான் செய்வேன் செய்வேன் அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. அதனால தமிழ்நாட்டு முதல்வரை இயக்குகின்ற ஒரு கட்சியின் தலைவர் நிர்மலா சீதாராமன் ஒரு மத்திய அமைச்சர் கூப்பிடும் போது மரியாதை நிமித்தமா ஒருவேளை போயிருக்கலாம். போனதுக்கு அப்புறம் அவர் என்ன செய்யறாரு அதை தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். ஒருவேளை அவர் போயிட்டாருன்னே வச்சுப்போம், போகலைங்கிறத நான் இப்போ நம்புறேன், அண்ணன் வாக்க நான் நம்புறேன். ஆனா ஒருவேளை ரகசிய சந்திப்பு இல்லையா, அதனால ரகசியமா கூட அவர் பேர் கட்டுமே போய் அவர் இனிமே என்ன செயல்பாடு எடுக்காருங்கிறத பொறுத்துதான் கட்சியின் மக்களோ இல்ல மக்கள் வாக்களிக்கிறதோ அமைய போகுது. ஏன்னா கண்டிப்பா கூட்டணிக்கு போறாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாற்று கட்சியை தேடி வந்த, அதாவது இந்த நாலு கட்சியை வெறுக்கிறவங்க தான் அண்ணன் கட்சியை விரும்புவாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நாலு கட்சிகளை வெறுக்கின்றவர்கள் தான் அண்ணன் கட்சியை விரும்புவாங்க. அப்படி அப்போ இப்போ வந்து அண்ணன் அங்க கூட்டணி போய் சோரம் போயிட்டாருன்னு தெரிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அதோட விளைவுகளை அண்ணன் தான் சந்திப்பாரு. அதனால அது அவருக்கே தெரியும். தன்னிலை உணர்ந்தவர் தான் அண்ணன், தன்னிலை மறந்தவர் கிடையாது, மெத்தன போக்கும் கிடையாது.
ஒரு கட்சிக்குள்ள உள் உள்கட்சி பூசல்கள் வரும்போதுதான் கொஞ்சம் வந்து அஹ் பதில் கொஞ்சம் காட்டமா கொடுப்பாரு, அந்த நடவடிக்கை கொஞ்சம் காட்டமா இருக்குமே தவிர மத்தபடி தன்னை உணர்ந்தவர், தன் கட்சியின் தன்மை உணர்ந்தவர், மக்களின் மனம் அறிந்தவர். அதனால அவர் கண்டிப்பா கூட்டணி போக மாட்டாரு. அங்க போயிட்டு ஒருவேளை போயிருந்தா கூட இந்த கூட்டணிக்கு நான் உடன்பட மாட்டேன், இதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பாரே ஒழிய கண்டிப்பா ஆமாஞ்சாமி போட்டுட்டும் வந்திருக்க மாட்டாரு. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரியே அவர் போய் நடந்து அவர் பாஜக கூட்டணிக்கு போனா அப்போ நாங்க ஒத்துக்கிறோம், ஆமா நாங்க எல்லாம் இன்னைக்கு தான் நாம் தமிழருக்கு வந்து ஆஹ் இது துதி பாடினது தப்பு தான், நாங்க வந்து ஆஹ் நினைச்ச மாதிரி இல்லை அப்படின்னு வேணா அப்ப சொல்லிக்கிறோம். இப்ப வரைக்கும் நடைபெறாத ஒண்ணுக்காக எல்லாம் உட்கார்ந்து அண்ணன் சொல்ற மாதிரி உங்க கற்பனைக்கு உட்கார்ந்து நாங்க பதில் சொல்லிக்கிட்டோம், அதுக்கு எங்க மூளையை குழப்பிக்கிட்டு நாங்க வந்து அண்ணன் மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்க முடியாது. எப்படி அப்படி ஒரு கூட்டணி இருந்தா அது வெளியே தெரிஞ்சுதான் ஆகும். மறைமுக கூட்டணின்னு ஒண்ணு வைக்கவே முடியாதுங்க. அது தெளிவா சொல்றேன். இன்னைக்கு திமுக மறைமுக மறைமுகமாக அவங்கள ஆதரிக்குது, ஆனா நமக்கு அது தெரியுதுல்ல, வெட்ட வெளிச்சமாயிருதுல. அது மாதிரிதான் மறைமுகமா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி மறைமுகமா இருந்தாலும் தெரிஞ்சு போயிரும், நேரடியா இருந்தாலும் தெரிஞ்சு போகும். அப்படி ஒரு காலம் வந்துச்சுன்னா, அப்படி ஒரு பொருந்தா கூட்டணிக்கு அண்ணன் போவாருன்னா அன்னைக்கு நாங்க வந்து அதை தவற உணர்ந்துக்கிறோம். ஆஹ் அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ அதை நாங்க முடிவெடுத்துப்போம்ட்டு இந்த காணொலியில நான் சொல்லிக்கிறேன்.